ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பங்குனி உத்திர நாளில் வரக்கூடிய சந்திர கிரகணம் என்ன சிறப்பு இருக்கிறது, இந்தியாவில் இந்த சந்திர கிரகணத்தை பார்க்க முடியுமா, அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பங்குனி உத்திரம் நாளான மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிகழ உள்ளது. இந்த நாளில்தான் ஹோலி பண்டிகையும் கொண்டாடப்படுகிறார்கள். இப்படி கோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வது நூறு ஆண்டுகளுக்கு பின் நிகழ்கிறது. இதனால் இந்த சந்திர கிரகணம் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. மீன ராசியிலும் சூரியன் ராகு இணைந்திருக்கும் கன்னி ராசியிலும் சந்திரனும் கேதும் இணையும் நாளில் பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தில் சந்திர கிரகணம் நிகழப்போகிறது. சந்திர கிரகணம் வானத்தில் தோன்றும் ஒரு அதிசய நிகழ்வு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நான்கு கிரகணங்கள் ஏற்பட உள்ளது. மார்ச் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதியன்று பெனும்பிரல் சந்திர கிரகணம் நிகழ உள்ளது. இந்த சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை பத்து இருபத்தி மூணு மணிக்கு தொடங்கி மாலை மூணு ரெண்டு மணி வரைக்கும் நீடிக்கும். இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி நேரம் முப்பத்தி ஆறு நிமிடங்கள் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திர கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. ஆனால் America, Japan, Russia, Ireland, England, Italy, Germany, France, Netherlands, தெற்கு நார்வே பகுதிகளில் இந்த சந்திர கிரகணத்தை காண முடியும். இந்திய நேரப்படி பகலில் சந்திர கிரகணம் நிகழ்வதால் அதை நாம் பார்க்க முடியாது. இந்த கிரகணத்தின் போது சந்திரன் பூமியின் நிழலில் வெளிப்புற விளிம்புகளில் வழியாக மட்டுமே செல்லும். அப்போது சந்திரனின் ஒளி லேசாக மட்டுமே குறையும் என்று நாசா அறிவித்துள்ளது. இந்தியாவில் தோச காலம் பொருந்தாது என்பதால் கோவில்களில் நடை அடைக்கப்படாது. பங்குனி உத்திரம் தினம் என்பதால் முருகன் சிவ ஆலயம் முருகனுக்கான வழிபாட்டு முறைகளில் வழக்கம் போல ஆலயங்களில் திருவிழாக்கள் நடைபெறும். சந்திர கிரகணத்தின் தொடர்ச்சியாக அடுத்த பதினைந்து நாட்களில் சூரிய கிரகணமும் நிகழப்போகிறது. ஏப்ரல் எட்டாம் தேதி சூரிய கிரகணம் நிகழவுள்ளது. செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை சந்திர கிரகணம் நிகழவுள்ளது. அடுத்து கடைசி சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் தோன்றுகிறது. மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி பங்குனி உத்திரம், ஹோலி பண்டிகை மற்றும் பௌர்ணமி திதியும் இருக்கிறது. இந்த நாளை தவறவிடாதீர்கள். பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து பலன் பெறுவோம். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.